மாலை 5 மணி அளவில் ஒரு வீட்டில் துப்பாக்கி சத்தம் கேட்கிறது. அங்கு சென்றவர்கள் வீட்டினுள் ஒருவர் தலையில் சுட்டுக் கொண்டு தற்கொலை செய்து கொண்டிருப்பதை பார்த்து துப்பறியும் நிபுணருக்கு தகவல் தெரிவிக்கின்றனர். அங்கிருந்த தடயங்களை ஆராய்ந்துவிட்டு அருகில் உள்ள டேப் ரெக்கார்டரின் பிளே பட்டனை அழுத்தியவுடன், எனக்கு வாழ விருப்பம் இல்லை, நான் தற்கொலை செய்து கொள்ளப் போகிறேன் என்கிற பேச்சுக்குரலை தொடர்ந்து துப்பாக்கி சத்தம் கேட்கிறது. சிறிது நேரம் யோசித்த துப்பறியும் நிபுணர் இது கொலையா அல்லது தற்கொலையா என கண்டுபிடித்தார். இது ஒரு கொலையா அல்லது தற்கொலையா என்பதை நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு விடையை கண்டுபிடிக்க 10 நொடிகள் உள்ளன. இது ஒரு கொலைதான். துப்பறியும் நிபுணர் பிளே பட்டனை அழுத்தியவுடன் குரல் கேட்கிறது. இறந்தவரால் டேப் ரெக்கார்டரை எப்படி ரீவைண்ட் செய்திருக்க முடியும்? உங்களிடம் இது போன்ற துப்பறியும் கதைகள் உள்ளதா? அதை டிஸ்கிரிப்ஷனில் உள்ள முகப்புத்தக பக்கத்திற்கு இன்பாக்ஸ் செய்யவும். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.